மஞ்சூரில் யாதவர் சங்கம் கோகுல நண்பர்கள் நற்பணி சார்பில் பல்வேறு கலை நிகழ்ச்சிகளுடன் பிரம்மாண்ட ஏற்பாட்டில் கொண்டாடப்பட்ட கிருஷ்ண ஜெயந்தி விழா. அதர்மத்தை அழித்து தர்மத்தை நிலைநாட்டுவதற்காக பகவான் பூலோகத்தில் அவதரித்த நாள் கிருஷ்ண ஜெயந்தியாக நாடு முழுவதும் கொண்டாடப்பட்டு வருகிறது. ஆவணி மாதம் தேய்பிறை அஷ்டமி அன்று ரோகிணி நட்சத்திரத்தில் நள்ளிரவில் சிறைக்குள் வசுதேவர் தேவகிக்கு மகனாக அவதரித்தார். பகவான் கிருஷ்ணர் குழந்தை பருவத்தில் செய்த குறும்புத்தனங்களை எல்லாம் ரசிக்கும்படியாக இருக்கும். அதனை நினைவுபடுத்தும் வகையில் பக்தர்கள் தங்களின் குழந்தைகளுக்கு கிருஷ்ணர் மற்றும் ராதை போன்று வேடம் அணிந்து மகிழ்ச்சி அடைவார்கள். இந்த நிலையில் நாடு முழுவதும் கிருஷ்ண ஜெயந்தி கோலாகலமாக கொண்டாடப்பட்டு வருகிறது. அதனை முன்னிட்டு வீடுகளை சுத்தம் செய்து வாசலில் கோலமிட்டு வாசலில் இருந்து பூஜை அறை வரை பிஞ்சு குழந்தைகள் காலடி தடம் போன்ற சுவடுகளை வரைவதன் மூலம் கிருஷ்ணரே வீட்டிற்கு வந்திருப்பதாக ஐதீகம். இந்த நிலையில் கிருஷ்ணருக்கு பிடித்த பொருள்களை எல்லாம் படையலிட்டு வழிபடுவது வழக்கம். அதன் ஒரு பகுதியாக ராமநாதபுரம் மாவட்டம் மஞ்சூரில் ஸ்ரீ லட்சுமி சமேத ஸ்ரீ ராஜநாராயண பெருமாள் ஆலயத்தில் 33ஆம் ஆண்டு கிருஷ்ண ஜெயந்தி விழா கொண்டாடப்பட்டது. முன்னதாக பக்தர்கள் ஆலயத்தின் முன்பு பொங்கல் வைத்து வழிபாடு செய்தனர். பின்னர் மூலவருக்கு பல்வேறு நறுமண திரவியங்களால் அபிஷேகம் நடைபெற்று விசேஷ அலங்காரத்தில் காட்சியளித்த மூலவரை பக்தர்கள் பலரும் மனம் உருகி சுவாமி தரிசனம் செய்தனர். பின்னர் அனைவருக்கும் அன்னதானமும் வழங்கப்பட்டது. அதனைத் தொடர்ந்து குத்துவிளக்கு பூஜை, கோலாட்டம், சிலம்பாட்டம் உள்ளிட்ட பல்வேறு விளையாட்டுப் போட்டிகளும் நடைபெற்று பரிசுகளும் வழங்கப்பட்டது. தொடர்ந்து ஊர்வலமாக சென்று கண்ணனை அழைத்து வரப்பட்டு இருபுறமும் மஞ்சள் நீர் பீச்சி அடித்தவாறே உரியடிக்கும் நிகழ்வும் நடைபெற்று தேர்பவனியும் நடைபெற்றது. நிகழ்ச்சி ஏற்பாட்டினை யாதவர் சங்கம் மற்றும் கோகுல நண்பர்கள் நற்பணி மன்றம் சிறப்பாக ஏற்பாடு செய்திருந்தனர். தொடர்ந்து செய்தியாளர்கள் சந்திப்பில் கோகுல நண்பர்கள் நற்பணி மன்ற நிர்வாகிகள் கூறியது.
எங்களுடைய பெரியோர்கள் சப்போர்ட்டோட நல்லா பண்ணிட்டு இருக்கோம். இது ஒரு சமுதாய உணர்வோடு மட்டும் இல்லாமல் ஊர் ஒற்றுமைக்காகவும் நாங்கள் எல்லாரும் சேர்ந்து பண்ணிட்டு இருக்கோம். நம்மளுடைய பாரம்பரியமே விழாக்கள் தான். அதை நம்ம முன்னாடி கொண்டு வரணும். அது இளைஞர்கள் கையில் தான் இருக்குது. நன்றி.
இந்திய பாரத தேசத்துக்காகவும் நம்ம நல்ல ஒரு புதிய கீதை, பகவத்கீதை என்ற நூலை சிறப்பான முறையில் வகுத்து கொடுத்துள்ளார். அதை பின்பற்றி தான்.